பெண்கள் ஈஸியாக தொப்பையை குறைச்சிக்கிறதுக்கு வயிறு இருக்கிறதுக்கு குரு வித்தை காலையில் சன்லைட்டில் இப்போ நம்ம பவனமா பண்ண போகிறாங்க ஸோ முதல்ல அந்த மாதிரி தூக்கி தூக்கி நிமரணும் ஸோ அதை முடிச்சுட்டாங்க இப்போது கட் பண்ணுங்க கீழே இறக்குங்க இப்போது மேலே அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணி நிறுத்துங்க குதி குதிங்கை முழங்கால் வைங்கம்மா முழங்கையே சரி வச்சு நிமித்த அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணி தூக்குங்க வாடி தூக்கு மேலே இதெல்லாம் தூக்கணும் மேலே இன்னும் பின்னாடி வரலை மட்டும்தான் மேலே இங்கே தூக்குங்க அப்படியே நிறுத்துங்க மேலே இந்த கை இப்படி வைங்க ஆ அப்படி வச்சு தூக்குனீங்கன்னா தான் இந்த இது அகட்டி வைங்க ரொம்ப உள்ளே வைக்காதுங்க பார்த்துக்குங்க எந்த மாதிரி வைக்கிறாங்க தூக்குங்க ஸோ இப்போ ரெகுலராக இதை ஸ்ட்ரெச் பண்ணுவாங்க இப்போது அவங்களுக்கான அடுத்த கட்ட ஒர்க் அவுட்டு ஸோ ரெண்டு செங்கல் கீழே விடக்கூடாது இப்போ ஸ்ட்ரெச் பண்ணி நிறுத்துங்கமாப்பா ரெகுலராக நின்று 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 பழகிட்டாங்க மூச்சு நீங்கள் தலை கிணிஞ்சு மூச்சு விடுங்க ம் மூச்சு பண்ணுங்கள் முப்பது விட்டா கூட போதுமானது பார்க்கலாம் பவுனம்மாவுடைய ஸ்டெமினா எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு காற்று சத்தத்தை கவனிங்க போதுன்னா சொல்லுங்கள் ஓகேவா போதுன்னா டவுசர் பாட்டி அப்படியே இப்படி அப்படியே இப்படி மாற்றி மே மேலே நிம்முத்துங்க கையை ஊனி நிமிருங்க நிமிருங்க நின்றுருங்க இது வரைக்கும் ஒட்டிக்கிட்டு ஆ நல்லா இப்படி மேடம் ஸ்லோவாக இப்போ பாருங்க எப்படி வேர்த்து இருக்குதுன்னு நல்லா நோட் பண்ணுங்கள் அறுபத்தி நாலு வயதில் பவுனம்மா அற்புதமாக நம்ம குரு வித்தியை செய்துட்டு ஆரோக்கியமாக இருக்காங்க இருபது முப்பது நாற்பதுல இருக்கிறவங்க அதிலும் பெண்களெல்லாம் ஏன் முடியாதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் ஒபிசிட்டி உள்ளவங்களாம் சாதாரணமாக குறைக்கலாம் சூரிய ஒளி தான் நம்மளுக்கு மிகப்பெரிய பிரம்மாஸ்திரம் ஸோ சன்லைட்டில் நீங்கள் செய்யக்கூடிய குரு வித்தை உங்களோடது உடலை அற்புதமாக எப்படி சொல்கிறேங்க பராமரிக்க உதவும் அதோட இளைச்சி கொடுக்கும் ஸோ தைராய்டுடைய நம்ம சொல்கிற தைராக்சினோட சுரப்பு இருக்குதுங்களா அதோடய சுரப்புகளை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தி பெஸ்ட்டாக இந்த சன்லைட் இருக்கும் விட்டமின் டி ஸோ இப்போ இவங்க நல்லா நிமிந்து இந்த இது வரைக்கும் வாங்கணும் ஸோ இதுக்கு முன்னாடி அவங்க வாங்கியிருப்பாங்க ஸோ அடுத்த செகண்ட்ஸு மறுபடியும் குனிங்க சேம் பொசிஷன் போங்க ஸோ ரெடி ஸ்டெச் பண்ணுங்கள் முப்பது முப்பது ஆடு அடி வயிறு அப்படி இருக்கும் இழுத்து புடிச்சு நல்லா இருக்கும் சிம்பிளா செய்யலாம் ஓடி ஆடி செய்ய முடியாத வயதானவர்கள் மூட்டெல்லாம் மடக்க முடியாத அப்படிங்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்க ஒரு மூணு செட்டு வெயிட் பண்ணுவோம் மறுபடியும் நிமிர்ந்து நல்லா ரிலாக்ஸேஷன் பண்ணுங்கள் ஸோ இந்த இதில் வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக ரிலாக்ஸேஷன் பண்ணணும் வைங்க கையை கையை நல்லா அகட்டி வச்சு நிமிர்ந்து ஸ்லோவாக பிரீத் விடுங்க அந்த டயர்டை இதில் நீங்கள் ரெக்கவர் பண்ணிக்கணும் நல்லா புரிஞ்சுக்கங்க அடுத்த செட்டு அடுத்த செட்டு போகலாம் அந்த டயர்டை வந்து ரெக்கவர் பண்ணணும் நல்லா எழுத்து விடுங்க ரிலாக்ஸ் ஆகியாச்சா மறுபடியும் வாங்க தேர்டு பார்த்துக்குங்க நம்பருங்க இப்போ கால் விரல்லையும் அதாவது பெரு விரல் நெகத்துலேயும் சரி விரலு இப்படி வச்சுட்டும் இந்த துதி கையிலேயும் மட்டும் தான் இருக்கிறாங்க இந்த முதல் நெய்னு சொல்கிற இல்லைங்களா அதில் மட்டும்தான் ஸ்டெச் பண்ணியிருக்காங்க கீழே எங்கேயுமே முட்டல நல்லா நோட் பண்ணிக்கோங்க போதும் சரிங்களா இப்போது அப்படி எழுந்திரிங்க ஒரு ஜென்ஸ் இப்போ லேடிஸ் பண்ணதை பார்த்துருக்கீங்க ஸோ பவுனம்மா அவடையது இப்போ பவுனம்மா எனக்கு வஞ்சகம் பண்ண போகிறாங்க பார்த்துருக்கேன் ஓகே எனக்கான வைக்கிறேன் எந்திரிச்சு இப்போ பவுனம்மா என் மேலே உட்காரணும் ஓகேங்களா அதுதான் டாஸ்க்கு நோட் பண்ணுங்க உட்காருங்க பார்ப்போம் சிங்கிள் வேண்டாம் உட்கார்ந்தீங்கன்னா சரி உட்கார முடியும் உட்காருங்க நான் வேணா மேலே அது வரைக்கும் இது பண்ணிக்கோ உட்காருங்க இப்போ பவுன் அம்மா மேலே உட்காரணும் நான் ஸ்ட்ரெச் பண்ணணும் ஸோ வெயிட் நோட் பண்ணுங்க உட்காருங்க நான் மேலே நல்லா நிமிந்துக்கிறேன் பண்ணிட்டீங்களா ம் ம் காலை கொஞ்சம் எடுத்துக்கணும் மேலே நல்லா வெயிட் கொடுத்து உட்காருங்க ஓகே இப்போ ஸ்ட்ரெச்சிங் நல்லா வெயிட்டு கொடுங்க ஓகே ஸோ இந்த மாதிரி மூணு இது பண்ணணும் இது முறையா வந்து கப்பில் ஒர்க் அவுட்ல நீங்கள் இதை வந்து பண்ணலாம் கணவனை கீழே போட்டு பத்மாசனம் போட்டு மனைவி மேலே ஏறிப்பாதுங்க வேறு லெவலில் இருக்கும் நம்ம ஆஃப்டர் மேரேஜ்க்கப்புறம் சரிங்களா என்னுடைய துணைவியால் வந்ததுக்கப்புறம் அந்த ஒர்க் அவுட்டையும் செய்து காட்டுறேன் ஸோ வேறு லெவலில் இருக்கும் விளையாட்டு வாக்கில் உடற்பயிற்சியை செய்துக்கலாம் சன்லைட்டில் அற்புதமாக நாங்கள் இன்றைக்கி ப்ரோ விட்டமின் டியை வாங்கிட்டோம் நீங்களும் வாங்கிட்டு ஆரோக்கியமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன் ஸோ தொடர்ந்து பார்த்து அதில் தாருங்கள் எங்களோட பதிமூன்று வருட ஆராய்ச்சியில் நாங்கள் பயன்படுத்தி பலன் பெற்றதை முன்னாடி வைக்கிறோம் ஓகே தேவையான உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் பின்பற்றி பலன் பெற்றுக்கொள்ளுங்கள் நன்றி வணக்கம் மக்களை